Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பெண்களின் தாலியை கூட காங்கிரஸ் விட்டு வைக்காது. ராஜஸ்தானில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசுகையில் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை கடுமையாக குறை கூறினார். தாய்மார்களே, சகோதரிகளே, காங்கிரசார் உங்கள் தாலியை கூட விட்டு வைக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து நடந்து கொள்வார்கள். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறது தெரியுமா? நமது தாய்மார்கள் சகோதரிகளிடம் இருக்கும் தங்கத்தை கணக்கெடுப்பார்களாம். அதன் மதிப்பை கணக்கிட்டு அதை மற்றவர்களுக்கும் விநியோகிப்பார்களாம். யாருக்கு கொடுப்பார்களாம் தெரியுமா? நாட்டின் சொத்துக்கள் மீது முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை இருப்பதாக மன்மோகன் சிங் முன்பொரு முறை சொன்னார். நம் நாட்டுக்குள் ஊடுருவியவர்களுக்கு உங்கள் தங்கத்தை கொடுப்பார்களாம். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் ஊடுருவியவர்களுக்கு போய் சேரலாமா? உங்கள் சொத்துக்களை அரசு பறிமுதல் செய்ய அனுமதிப்பீர்களா? இந்த அநீதியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நமது தாய்மார்களும் சகோதரிகளும் பகட்டுக்காக தங்க நகைகளை அணியவில்லை. அதில் அவர்களது கௌரவம் அடங்கியிருக்கிறது. மகளிர் அணியும் தாலியை நாம் அதிகம் மதிப்பது ஏன்? தங்கத்துக்காகவா அல்லது அதன் விலைக்காகவா? இல்லை, அது நம் கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது. பெண்களின் வாழ்க்கை கனவு தொடர்பானது. அந்த தாலியை பறித்துக் கொள்வோம் என காங்கிரசார் பேசி வருகிறார்கள். இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது என பிரதமர் மோடி கூறினார்.
कि अगर कांग्रेस की सरकार बनेगी तो हर एक की प्रॉपर्टी का सर्वे किया जाएगा। हमारी बहनों के पास सोना कितना है उसकी जांच की जाएगी, उसका हिसाब लगाया जाएगा। हमारे आदिवासी परिवारों में चांदी होती है, सिल्वर कितना है उसका हिसाब लगाया जाएगा। सरकारी मुलाजिमों के पास कितना जगह है, क्या है, पैसे कहाँ है, नौकरी कहाँ है, उसकी जांच की जाएगी। इतना ही नहीं, आगे क्या कहा है, ये जो गोल्ड है बहनों का और जो संपत्ति है, ये सबको समान रूप से वितरित कर दी जाएगी। क्या ये आपको मंजूर है? क्या आपकी संपत्ति सरकार को ऐंठने का अधिकार है? क्या आपकी संपत्ति को, आपने मेहनत करके कमाई हुई संपत्ति को सरकार को ऐंठने का अधिकार है क्या? क्या उस संपत्ति को मेरी माता और बहनों की जिंदगी में सोना वो सिर्फ शो करने के लिए नहीं होता है, उसके स्वाभिमान से जुड़ा हुआ है। उसका मंगलसूत्र वो एक सोने का कीमत का मुद्दा नहीं है, उसके जीवन के सपनों से जुड़ा हुआ है। तुम उसे छीनने की बात कर रहे हो अपने मैनिफेस्टो में। गोल्ड ले लेंगे, सबको वितरित कर देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे?
जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे मैं कहने।
மோடி பேசியதற்கு வலுச்சேர்க்கும் விதமாக 2006இல் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் பேசிய வீடியோவை பாஜக சமூக வலைதளங்களில் ஷேர் செய்தது.
Will need to be revitalized. We will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. They must have the first claim on our resources.
மோடியின் பேச்சும் மன்மோகன் சிங் பேச்சும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2006இல் மன்மோகன் சிங் பேசியதை சுட்டிக்காட்டி பிரதமர் மோடி இப்போது கூறிய கருத்துக்கு ராகுல் கண்டனம் தெரிவித்துள்ளார். முதல்கட்ட தேர்தலுக்கு பிறகு மோடிக்கு தோல்வி பயம் தொற்றிக் கொண்டது. அதனால் தரம் தாழ்ந்து பொய் பேசி வருகிறார். உண்மையான பிரச்சினைகளில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப மோடி நினைக்கிறார். காங்கிரசின் புரட்சிகரமான தேர்தல் அறிக்கைக்கு மக்கள் மிகப்பெரிய ஆதரவு வழங்கி வருகிறார்கள். நாட்டு மக்கள் இம்முறை பிரச்சினைகளின் அடிப்படையில் ஓட்டளிக்கப் போகிறார்கள். வேலைவாய்ப்புக்காக ஓட்டு போடப் போகிறார்கள். குடும்ப நலனுக்காக ஓட்டு போடப் போகிறார்கள். நாட்டின் எதிர்காலத்துக்காக ஓட்டு போடப் போகிறார்கள். மக்கள் மீண்டும் தவறான பாதையில் போக மாட்டார்கள் என ராகுல் கூறியுள்ளார்.
சித்திரை திருவிழா தேரோட்டம் மதுரையில் மக்கள் கோலாகலம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் 10ஆம் நாளான நேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடந்தது. இரவு சுந்தரேஸ்வரர் வெள்ளி யானை வாகனத்திலும் மீனாட்சி பூப்பல்லக்கிலும் பவனி வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று காலை விமரிசையாக தொடங்கியது. அம்மனும் சுவாமியும் அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் கோவிலின் உள்ளே அமைந்துள்ள முத்தம்பல முதலியார் கட்டளை மண்டகப்படியிலும் பிறகு ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா மண்டகப்படியிலும் எழுந்தருளினர்.
சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் ஒரு தேரிலும் மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலும் எழுந்தருளினர். காலை 6:30 மணியளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் துவங்கியது. கீழமாசி வீதி தேரடியில் துவங்கிய இந்த தேரோட்டம் தொடர்ந்து தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி வழியாக வலம் வந்து நிலையை அடையும். தேர் வலம் வந்த 4 மாசி வீதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தங்க பல்லக்கில் வந்த கள்ளழகர் எதிர்சேவை செய்து வரவேற்ற மக்கள். மதுரை மாவட்டம் அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் 19ஆம் தேதி சுந்தரராஜ பெருமாள் காப்பு கட்டுதல் திருவீதியுலாவுடன் தொடங்கியது. சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடம் பூண்டு மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிப்பதற்காக தங்க பல்லக்கில் அழகர் மலையிலிருந்து நேற்று மாலை மதுரையை நோக்கி புறப்பாடாகினார். அப்பன் திருப்பதி, கள்ளந்திரி, கண்ணனேந்தல் வழியாக வந்த கள்ளழகர் தற்போது மதுரை மூன்றாம் மாவடி பகுதியில் கண்டாங்கி பட்டுடுத்தி தங்க பல்லக்கில் எழுந்தருளியுள்ளார். கள்ளழகருக்கு பிரம்மாண்டமாக எதிர்சேவை நடைபெற்று வருகிறது. கருப்பசாமி வேடமிட்ட பக்தர்கள் கள்ளழகரை மனம் குளிர்வித்து வரவேற்கும் வகையில் தோல் பைகளால் தண்ணீரை பீச்சி அடித்து வரவேற்றனர். கோவிந்தா கோவிந்தா கோஷம் முழங்க பிரம்மாண்ட எதிர்சேவை நடந்து வருகிறது. மூன்று மாவடியிலிருந்து புறப்பாடாகிய Kallazhagar surveyor colony, Pudur, DRO colony உள்ளிட்ட மண்டகப்படிகளில் எழுந்தருளி மாலை அவுட்போஸ்ட் பகுதியில் உள்ள மண்டகப்படியில் எழுந்தருளுவார். இன்று இரவு தல்லாக்குளம் அம்பலக்கார மண்டகப்படியில் எழுந்தருளும் கள்ளழகர் நள்ளிரவில் தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் கோவிலில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி அருள் பாலிப்பார். முக்கிய நிகழ்வாக நாளை சித்திரா பௌர்ணமியில் கள்ளழகர் வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் அதிகாலை 5:51 மணிக்கு மேல் 10 மணிக்குள் எழுந்தருள உள்ளார்.
மேற்கு வங்கத்தில் வேகமாக வளரும் வாரிசு அரசியல். மேற்கு வங்கத்தில் உள்ள 42 லோக்சபா தொகுதிகளில் 13 வேட்பாளர்கள் அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இதில் ஆளும் திரிணாமுல் காங்கிரசின் 5 வேட்பாளர்கள் அரசியல் குடும்ப பின்னணி உள்ளவர்கள். அதுபோல காங்கிரஸ் 4 பேரையும் பாரதிய ஜனதா மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலா 2 வாரிசு வேட்பாளர்களையும் களம் இறக்கியுள்ளன. மம்தா பானர்ஜியின் உறவினர் அபிஷேக் பானர்ஜி, பாரதிய ஜனதாவின் சௌமேந்து அதிகாரி உள்ளிட்ட வாரிசு தலைவர்கள் தற்போதைய தேர்தலில் முக்கியமானவர்கள்.
கடந்த லோக்சபா தேர்தலில் 3 பேர் மட்டுமே குடும்ப அரசியலைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். ஆனால் தற்போது வாரிசு அரசியல் மேற்கு வங்கத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் ஒரு காலத்தில் மாணவர் தலைவர்களே அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். அதுபோல அடிமட்ட தொண்டர்களுக்கும் பெரிய அளவில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தரப்பட்டது. ஆனால் இந்த நிலை மாறியுள்ளதற்கு சில முக்கிய காரணங்களை கூறுகிறார் சமூக அறிவியல் கல்வி மையத்தின் அரசியல் விஞ்ஞானியான மெய்துல் இஸ்லாம். அவர் கூறியுள்ளதாவது: மேற்கு வங்க அரசியலில் ஒரு காலத்தில் மிக பெரும் தலைவர்களின் செல்வாக்கு மக்கள் பிரச்சினைகளை முன்னிறுத்தியே இருந்தது. கட்சிக்கு விசுவாசம், நம்பிக்கை ஆகிய காரணங்களால் குடும்ப உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு அளிப்பதை கட்சிகள் விரும்புகின்றன. அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கு தொகுதியில் உள்ள பரிச்சயம், அவர்கள் செய்த பணிகளுக்கு கிடைத்துள்ள அங்கீகாரம், தொண்டர்களுடனான தொடர்பு ஆகியவை வலு சேர்ப்பதாக கட்சிகள் நினைக்கின்றன. இதனால் ஓட்டுகளை வெல்வது சுலபம் என்றும் நினைக்கின்றன. தற்போதைய முதல்வர் மம்தா பானர்ஜி, முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா, இடது கூட்டணி தலைவர் பிபன் போஸ், காங்கிரசின் சோமன் மித்ரா, பிரியரஞ்சன் தாஸ் முன்சி ஆகியோர் மாணவர் அரசியலில் உருவான தலைவர்கள். ஆனால் தற்போது மாணவர்களிடையே அரசியலில் பெரிய ஈடுபாடு இல்லை. மேலும் மேற்கு வங்கத்தில் பெரும்பாலான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் மாணவர் சங்க தேர்தலும் பல ஆண்டுகளாக நடக்கவில்லை. அதனால் புதிய தலைவர்கள் உருவாவதற்கான வாய்ப்பில்லாததால் குடும்ப அரசியல் வளர்ந்துள்ளது என மெய்துல் இஸ்லாம் கூறினார்.
மணிப்பூரில் 11 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு துவங்கியது. தமிழகம், புதுச்சேரி உள்பட நாடு முழுவதும் 21 மாநிலங்களில் உள்ள 102 லோக்சபா தொகுதிகளில் கடந்த 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெற்றது. மணிப்பூரில் 2 தொகுதிகளுக்கும் அன்றைய தினம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அப்போது குறிப்பிட்ட சில வாக்குச்சாவடிகளில் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறின. கிழக்கு இம்பால் மாவட்டத்தின் மொய்ரங்காம்பு சாஜே பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி அருகே வாக்குப்பதிவின் போது மர்ம நபர்கள் திடீரென துப்பாக்கியால் சுட்டனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சேதப்படுத்திய சம்பவங்களும் நடைபெற்றன. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்ததைத் தொடர்ந்து மொத்தம் 47 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டுமென அம்மாநில காங்கிரஸ் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் 11 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி இன்று காலை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த தேர்தலை விட கூடுதலாக ஓட்டு போட்டவர்கள் எவ்வளவு தெரியுமா? தமிழகத்தில் 2019 லோக்சபா தேர்தலின் போது 5.84 கோடி பேரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. அவர்களில் 4.20 கோடி வாக்காளர்கள் ஓட்டளித்திருந்தனர். ஓட்டுப்பதிவு 71.90%. தேர்தலுக்கு முன் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நடந்தது. புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டனர். வாக்காளர்கள் எண்ணிக்கை 6.23 கோடியாக உயர்ந்தது. இவர்களில் 3.06 கோடி ஆண்கள், 3.17 கோடி பெண்கள், 8,467 மூன்றாம் பாலினத்தவர், முதல் முறை ஓட்டளிக்கும் 18 வயது முதல் 19 வயதுக்கு உட்பட்டோர் 10,92,420 பேர்.
அனைத்து தொகுதிகளுக்கும் கடந்த 19ஆம் தேதி ஓட்டுப்பதிவு நடந்தது. மொத்தமுள்ள 6.23 கோடி வாக்காளர்களில் 4.35 கோடி பேர் ஓட்டளித்திருந்தனர். ஓட்டுப்பதிவு 69.72%. கடந்த 2019 லோக்சபா தேர்தலை விட இம்முறை 2% ஓட்டுப்பதிவு குறைந்துள்ளது. வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பால் ஓட்டளித்த வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலை விட இம்முறை 14.34 லட்சம் வாக்காளர்கள் கூடுதலாக ஓட்டளித்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் 11.13 லட்சம் பேர் அதிகம். தேர்தலிலும் ஆண்களை விட பெண்கள் 8.60 லட்சம் பேர் அதிகம் ஓட்டளித்துள்ளனர். திருவள்ளூர், வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய தொகுதிகள் தவிர்த்து மற்ற தொகுதிகளில் ஆண்களை விட பெண்கள் அதிகம் ஓட்டளித்துள்ளனர். அவர்கள் வெற்றியை தீர்மானிப்பவர்களாக உள்ளனர். அதேபோல் மூன்றாம் பாலினத்தவர்கள் 8,467 பேரில் 2,716 பேர் ஓட்டளித்துள்ளனர். கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் 1,066 பேர் மட்டுமே ஓட்டளித்திருந்தனர். போலீஸ் தேடுதல் வேட்டையில் 30 கிலோ கஞ்சா சிக்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் பகுதியில் கஞ்சா புழக்கம் அதிகரித்ததாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. தடிகள் குடியூர் பகுதியில் போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர். குடியூரில் முருகேஷ் என்பவரது வீட்டுக்கு பின்பக்கத்தில் 30 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். போலீஸ் விசாரணையில் முருகேஷ், அவரது நண்பர்கள் ருத்ரன், மல்லேஷ் ஆகியோர் ஆந்திராவில் கஞ்சாவை கடத்தி வந்து கெலமங்கலம் பகுதியில் விற்றது தெரிந்தது. 30 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் முருகேஷை கைது செய்தனர். தலைமறைவான ருத்ரன், மல்லேஷை தேடி வருகின்றனர்.
17 வயதில் கேண்டிடேட்ஸ் பட்டம், புதிய சாதனை படைத்த குகேஷ். உலக செஸ் சாம்பியனுடன் மோதும் வீரரை தேர்வு செய்வதற்கான கேண்டிடேட்ஸ் செஸ் தொடர் கனடாவில் நடைபெற்றது. கனடா நாட்டின் டொரண்டோ நகரில் நடந்த இறுதிச் சுற்றில் அமெரிக்காவின் நகமுராவுடன் இந்திய வீரர் குகேஷ் மோதினார். போட்டி டிரா ஆனது. ஆனாலும் புள்ளிகள் அடிப்படையில் குகேஷ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். 1984ஆம் ஆண்டில் நடந்த கேண்டிடேட்ஸ் தொடரில் 22 வயதில் பட்டம் வென்ற ரஷ்யாவின் கேரி காஸ்பரோவ் கேண்டிடேட்ஸ் பட்டம் வென்ற இளம் வீரர் என்ற பெருமையை பெற்றார். அந்த சாதனையை தமிழகத்தைச் சேர்ந்த குகேஷ் தனது 17வது வயதில் முறியடித்து கேண்டிடேட்ஸ் பட்டம் வென்ற இளம் வீரர் என்ற சிறப்பை தனதாக்கினார். கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு பட்டம் வென்ற இந்திய வீரர் என்ற சாதனையையும் குகேஷ் படைத்துள்ளார். கேண்டிடேட்ஸ் சாம்பியன்ஸ் தொடரில் பட்டம் வென்றதன் மூலம் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள செஸ் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் நடப்பு உலக சாம்பியன் சீன வீரர் டிங் லிரன் உடன் குகேஷ் மோத உள்ளார்.
இதன் மூலம் உலக செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் விளையாடும் இளம் வீரர் என்ற உலக சாதனையையும் படைக்க உள்ளார் குகேஷ். குகேஷை பாராட்டி பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: 17 வயதில் கேண்டிடேட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் பட்டம் வென்ற கிராண்ட் மாஸ்டர் குகேஷுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். அவரது மன உறுதியும் விடாமுயற்சியும் நமது தேசத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. செஸ் உலகில் பெரிய சாதனை படைக்க விரும்பும் அனைத்து இளம் வீரர்களுக்கும் இது ஒரு உத்வேகம் என அண்ணாமலை பாராட்டினார்.